ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு பாமாலை. காமகோடி பீடத்து கலியுக விந்தையே, காமாட்சி அன்னையின் கருணை குழந்தையே, என்போல் எளியோரின் எல்லாம் நீயே எந்தையே, நின் நாமம் துதிக்கவே தவமாய் என் சிந்தையே கதியென வந்தோரின் கவலைகளை போக்கிடும் கற்பகத் தருவே, காலமெல்லாம் வாழ்விக்கும் காருண்ய குருவே, அருணாச்சலமே, அனுஷத்தின் அற்புதமே, பரமேசனே, பணிந்தேன் நின் பொற்பாதம். எழில் ஓரிகை வாழும் ஓங்கார உருவே, என் கோரிக்கை நிறைவேற்று ஸ்ரீ ஜெகத்குருவே. மங்கள வாழ்வு தரும் காஞ்சி மகா பெரியவா என்னும் நாமம் மனதார துதிக்கிறேன், மலரட்டும் என் வாழ்வில் நித்தமும் க்ஷேமம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.